ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் ஒரு சின்ன தாட். ஆமாம், நான் வந்து படித்தேன் இந்த கவிதை வந்து நான் படித்தேன். எனக்கு படித்ததில் இந்த கவிதை பிடிச்சிருந்தது. அதனால் உங்கள்கிட்ட வந்து இதை ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இரும்பு தெரியும், எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்போம். இரும்பை அதன் துரு அன்றி வேறு எதுவாலையும் அழிக்க முடியாது அப்படின்றது தான் இது ஒரு கவிதை மாதிரி ஒரு தாட்டாக சொல்லியிருக்காரு. யார் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட அந்த தத்துவ கவிதைகள் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் நார்மலாக நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் அவர் தான் மோஸ்ட்லி பார்ப்பேன். அதில் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது உண்மை தானே. நான் ஒரு மனுஷன் வந்து அவனை தன்னைத்தானே அழிச்சுக்கினா மட்டும்தான் அழிக்க முடியும். வேறு யாராலையும் கம்பல்சரியாக அழிக்கவே முடியாது. இப்போ எதனா ஒன்றுத்துக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க வச்சுக்கோங்களேன், அது வந்து எனக்கு இதுதான் இப்படி தான் செட் ஆகும்னு அவங்க மனசுக்குள்ளே வந்து அதை அடிக்ட் ஆகிடுறாங்க. இதை மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமா இருக்கட்டும், ஃபேமிலிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இப்படி தான் வந்து ஒரு ஒருத்தவங்க தோற்று போகிறாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? இந்த தாட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.